Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னென்னா, நிறைய பேர் நான் வந்து கேரளாவில் குழந்தைக்கு வெண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறத வந்து நிறைய பேர் ஆச்சரியமாகவும் கேட்டீங்க, வெண்ணெய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு கேட்டீங்க. ஆக்சுவலாக எனக்கு வெண்ணெய் எப்படி நான் வந்து என்னோடய குழந்தைக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணி நான் குளிக்க வைக்கிறதுக்கு மட்டும் தனியாக வெண்ணெய் எடுத்து வைக்கிறேன், அதை மட்டும் எப்படின்னு தான் நான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். நிறைய பேர் வந்து வெண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கலாமான்னு கேட்குறீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்ட் அண்ட் சப்பிளாக இருக்கும் பாடி. நல்ல ஒரு சூப்பரான மாய்ஸ்சரைசர். உங்களுக்கெலாம் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு 1 இயர் முன்னாடி ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்தது. என்னென்னா, 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாய்ஸ்சரைசர், இயற்கையான மாய்ஸ்சரைசர்னு சொல்லிட்டு நெய்யில் வந்து எத்தனையோ தடவை வாஷ் பண்ணிவிட்டு இது பண்ணுறது அப்படின்லாம் நிறைய வீடியோஸ் பார்த்துருந்தோம். பட் கேரளாவில் வந்து இதை ரெகுலராக நான் வந்து இதை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது, பயமாகவும் இருந்தது. ஐயோ, வெண்ணெய் தேய்ச்சி யாராவது குளிக்க வைப்பாங்களா அப்படின்னு. பட் அவ்வளோ குழந்தைங்களோட ஸ்கின் டெக்ஸ்சர் மாறி வர்றதை நம்ம பார்க்கும்போது நமக்கே நம்ம அப்ளை பண்ணி குளிக்கலாமான்னு அப்படின்னு தோணும். கேரளாவோட இது வந்து ரிச்சுவல்ஸ் தான். நான் இதை எப்படி குழந்தைக்கு வெண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறேன் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, வீடியோஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. நான் வந்து ஒரு வாரத்தோட பால் வந்து தயிர் உர ஊற்றி வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குளிக்கிறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறதுனால நான் இப்படி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்து ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் நமக்கு தயிர் நல்லா மாறி வந்ததுக்கப்புறம் நல்லா நம்ம பீட்ரு, கேக்கோட பீட்ரு இருக்குது, அதில் பீட் பண்ணி நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாக தான் இந்த மாதிரி மெத்தடில் நான் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறேன். அம்மா வந்து வீட்டுக்கு சமைக்கிறதுனா அவங்க பாலாடை எடுத்து அது வேறு மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி வைப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி பீட்ரு வச்சு அடித்து இதில் சைடில் நமக்கு ஒதுங்கி வந்துகிட்டே இருக்கும் அந்த வெண்ணெய், அந்த பட்டரோட பட்டர் மட்டும் நமக்கு சைடில் அப்படியே ஒதுங்கி வந்துகிட்டே இருக்கும். இந்த நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஃப்ரண்ட்டில் இருக்க பபுள்ஸ் எல்லாம் வந்து ஒயிட் கலர் இருக்கிறதெல்லாம் எல்லோ கலராக சேஞ்ச் ஆகும். இப்படி சேஞ்ச் ஆகும்போது நமக்கு சூப்பரான பட்டர் கிடைக்கும். அண்ட் இதை எடுக்கிறதுக்காக அவங்க பலா மரத்தோட இலை, அந்த இலையை எடுத்து அவங்க வந்து எடுப்பாங்க. பலா மரத்தோட இலையை நல்லா கழுகிட்டு அந்த இலையிலேருந்து எடுத்து வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. தண்ணி ஊற்றாமல் அப்படியே வச்சா கெட்டு போயிடும். நம்ம என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாட்டிலலாம் பார்க்கும்போது நிறைய பேர் அப்படியே பட்டர் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் அதில் தண்ணி ஊற்றி வச்சோன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். 2 டேஸ் ஒன்ஸ் அந்த தண்ணியை மாற்றிட்டு வேறு தண்ணி ஊற்றி வைக்கணும். அந்த தண்ணியை மாற்றிட்டு வேறு தண்ணி ஊற்றி வைக்கணும். அப்போ அந்த பட்டர் வந்து கெட்டு போகாது. நம்ம எவ்வளோ நாள் நெய்யாக்குறோமோ அந்த அளவுக்கு கெட்டு போகாது. நம்ம இது நெய்க்காக கிடையாது, இது வந்து குளிக்க வைக்கிறதுக்காக. அதனால் இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எல்லோ கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதை அப்படியே ஒரு ஸ்பூன்லேயோ இல்லை ஏதாவது இந்த மாதிரி இலையிலையோ எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃப்ரிட்ஜில் தண்ணி ஊற்றி அந்த பட்டரையும் வச்சிங்கன்னா பட்டர் நல்லா சாலிடாகும்.
இந்த தண்ணியை 2 டேஸ் ஒன்ஸ் மாற்றணும். இப்படி தான் நான் என்னோடய குழந்தைக்கு யூஸ் பண்ணுறேன். இது எதுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அதனால். அண்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் கண்டிப்பாக ட்ராப் பண்ணுங்கள். இப்போ பட்டர் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா எல்லோயிஷாக வந்துருச்சு பாருங்கள். சைடில் பார்த்தாலே தெரியும். நான் ஒரு சைடு மட்டும்தான் வச்சு பீட் பண்ணுறேன், இன்னொரு சைடு அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா பட்டரெல்லாம் ஒரு சைடில் போய் ஒதுங்கும் அப்படின்னு அம்மா சொல்லி கொடுத்தாங்க. நான் அதே மாதிரியே, அம்மான்னு சொன்னால் மாமியார் அவங்க சொல்லி கொடுத்தாங்க, அதே மாதிரியே நான் ப்ராப்பராக பீட் பண்ணி பீட் பண்ணி வரும்போது லாஸ்ட்டாக எடுத்து ஒரு பவுலில் ஆக்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்படி தாங்க நான் என்னோடய குழந்தைக்கு ப்ரிப்பேர் பண்ணேன். அவ்வளோதாங்க. Thank you. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.